Hello மக்களே, welcome to COOKROID. நம்மள யாருக்காவது idiyappam பிடிக்காம இருக்குமான்னு கேட்டா இல்லன்னு தாங்க சொல்லணும். ஆனா idiyappam செய்யறதுல பெரிய தலைவலியே அதை புழியறது தாங்க. அந்த வேலையை ஈஸி ஆக்குறதுக்கு தான் நம்ம குக்ராய்ட்ல idiyappam making machine அறிமுகப்படுத்தி இருக்கோம். வாங்க இன்னைக்கு வீடியோல எப்படி ஆபரேட் பண்றதுன்னு பாப்போம்.
இப்போ இந்த மிஷினோட பார்ட் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் அந்த பிளேட் வச்சு நம்ம சுற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி மோட்டரோட மிக்ஸ் பண்ணது. இதில் வந்து சார்ஜ் கேபிள் தனியாக இருக்கும். ரெண்டாவது இந்த பவுலில் தான் நம்ம வந்து மாவு போடுவோம். இந்த மாவு போடுவோம். இதுதான் அந்த சல்லடை ஸ்லீவ் சொல்லுவாங்க அது பேர். இதை உள்ள அப்படி வச்சுட்டு மாவு உள்ள வச்சுட்டு இது உள்ளே பண்ணோம்னா அவ்வளோதான். இந்த ஹைட்ராலிக் மிஷினை வச்சு ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண இது வந்துடும். இந்த பிளேட் நம்ம வச்சு எடுத்துக்க சுற்றிட்டு எடுத்து எடுத்துக்க வேண்டியதான். மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். அடுத்து வந்து அது ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணுறது. நம்ம எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு இதுதான் ஆப்ரேட்டர். இது மேனுவல் சுவிட்ச், ஓகேவா? இது மேனுவல் நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா அது பாட்டு தேவையான நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்து எடுத்து மேனுவல் யூஸ் பண்ணுறது. இது ஆட்டோமேட்டிக்காக யூஸ் பண்ணுறது. நம்ம ஆட்டோ மோட் ஆன் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது நம்ம மிஷின் வந்து தேவையான அந்த நம்பரை வந்து கொடுத்து நம்மளுக்கு ப்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். இதை நம்ம மேலே போகிறதுக்கும் கீழே போகிறதுக்கும் சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ மேலே கீழே வைக்கணும்னா கீழே வந்து ஹைட்டாக எடுக்கணும்னா அமுக்கிக்கிட்டு போயிட்டே இருக்கும். மேலே எடுக்கணும்னா அதை அமுக்கணும்னா மேலே வந்து ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாக எல்லாமே மேலே வந்துடும். அந்த மாதிரி நடுவில் வந்து நின்று நமக்கு இப்போதைக்கு இது வந்து நமக்கு தேவையான ஹார்ட்னஸ், ஸ்பீடு இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே. இதை ஆன் பண்ணோம்னா 2 3 4ன்னு இருக்கு. இந்த ரெண்டு நம்ம ஒன்றா போனோம்னா அந்த திக்னஸ் ஏற்ற மாதிரி நம்ம வேகமாக ஓடும். ரெண்டாவது நம்ம கிளிக் பண்ணோம்னா 3 அதோட ஸ்பீடு அதிகமாக எங்கிற ஆகும். ஆனால் அது வந்து செட் ஆகாது நமக்கு. 2 தான் நமக்கு எப்பவுமே செட் ஆகும். 2ல வைக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து பேனல் வந்து இந்த பேனல் எதுக்கு யூஸ் பண்ணுறதுனா நம்ம ஸ்பீடை வந்து கலக்கணும். 4 4 3. சில ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும், பெருசாக இருக்கும். அந்த திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். இது வந்து அந்த பேனலை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்காண்டி உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா
இதில் வந்து செட்டிங்ஸை வந்து தேவையான அதுக்கு நம்ம மாற்றிக்கணும். ஏன்னா ஃபியூச்சரில் வந்து அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறாப்புல இருக்கும். ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போதைக்கு இந்த இதில் போயிட்டு நம்ம செட்டிங்ஸ் போய் சேஞ்ச் பண்ணணும். அதுக்காண்டி அந்த பேனல் ஓப்பன் பண்ணணும். இப்போதைக்கு நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும். ஃபியூச்சருக்கு தான் வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி கிராக் ஸ்பீடை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காண்டி இது வந்து யூஸ் பண்ணணும். நம்ம தேவையில்லாமல் நம்ம ஓப்பன் பண்ணல. இது நம்ம ஃபியூச்சரில் வந்து நமக்கு அதிகப்படியான யூசேஜ் தேவைக்காண்டி செட்டிங் சேஞ்ச் பண்ணுறதுக்காண்டி நம்ம வந்து ஓப்பன் பண்ணணும். சும்மா நம்ம ஓப்பன் பண்ணோம்.
இந்த மிஷின் வந்து ஒட்டில் தான் இருக்கணும். தள்ளி இருந்தால் தான் நம்மளுக்கு கரெக்டாக ப்ராப்பராக வந்து அந்த idiyappam வந்து பெருசாக நல்லா அழகாக வரும். அதே மாதிரி ரெண்டாவது மாவு நல்லா செக் பண்ணி பார்த்துக்கணும். செக் பண்ணி பார்த்து இந்த ப்ரெஷ் மிஷின் நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மேனுவல் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். எப்போதுமே ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்கில் இருக்கா இல்லை ஆஃப்ல இருக்கான்னு பார்த்துக்கணும். எப்பவுமே ஆஃப்ல தான் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாவெல்லாம் போட்டு செட் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் ஆட்டோமேட்டிக் அனுப்புனா தான் ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகி உங்களுக்கு ப்ரெஸ்ஸிங் மிஷின் இந்த வாட்டியில் போட்டு பார்த்தீங்களா ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஸ்ஸிங் மிஷின் போயிட்டு போயிட்டு வரும் உங்களுக்கு.
இப்போ நம்ம ஒவ்வொரு இடியாப்பத்துக்கும் ஆன் பண்ணால் போதும். கரெக்டாக அந்த டைமிங் வரும்போது இங்கே ஆஃப் ஆகிடும். ஓகேங்களா? இது வந்து மேனுவல். இது இப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வேணும், இப்படி அமுக்கிக்கிட்டு இருக்க வேணாம் அப்படின்னா நம்ம இதை ஆட்டோமேட்டிக் ஆன் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த 4 செகண்ட் ஆஃப் ஆகிடும். நம்ம பிளேட்டை வந்து சேஞ்ச் பண்ண வேண்டியதுதான்.
டக்குன்னு வச்சிருங்க. ஓகே.